தொழில் செய்ய விரும்புங்கிற பகுதியில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஹானரபிள் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் அதை தமிழில் செல்லமாக அந்த ராட்சத கம்பெனிக்கு பேர் கிழக்கிந்திய கம்பெனி, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். 200 ஆண்டுகளுக்கு மேலாக வர்த்தகம் என்பது தனி சாம்ராஜ்யம் தாங்க. வணிகம் என்ற பெயரில் நம்ம நாட்டில் நுழைஞ்சு லாபத்தை மட்டுமே குறிக்கோளாக வச்சுட்டு இயங்கி இந்தியாவின் சொத்துக்களை சுரண்டி பிரிட்டனுக்கு அனுப்பி ஒரு கட்டத்தில் பிரிட்டனுடைய பாராளுமன்றத்துக்கே பணம் தந்த ஒரு நிறுவனம் தாங்க இந்த கிழக்கிந்திய கம்பெனி. இப்போதெல்லாம் ஒரு நிறுவனம் ஆரம்பித்து 5-6 வருஷத்துலேயே காணாமல் போயிடுது. 20 வருடங்கள் கழித்து சில நிறுவனங்கள் பற்றி அவங்க அப்பா காலத்தில் அப்படி போச்சு, இப்போ ஏதோ கொஞ்சம் ஓட்டுறாங்க என்று சொல்வதை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கிழக்கிந்திய கம்பெனி அத்தனை வருடங்களாக வியாபாரம் நடத்தி அதன் மூலமே நாட்டையே பிடித்து வச்சிருந்தது என்ன, அவர்களுடைய கட்டமைப்பு எந்த அளவுக்கு சிறப்பாக இருந்திருக்கணும்னு யோசிங்க. லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் பொருளாதார பேராசிரியர் ஒருத்தவர் இந்தியர், அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் பேர் தீர்த்தங்கர் ராய் அப்படிங்கிறவர் நிறைய ஆராய்ச்சி செஞ்சுருக்காரு. 200 வருஷம் இது எப்படி இந்த கிழக்கிந்திய கம்பெனி சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த கிழக்கிந்திய கம்பெனி அபாரமான சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணதுனால தான் அப்படின்னு சொல்கிறாரு. அது என்னன்னு பார்ப்போம். கிழக்கிந்திய கம்பெனி சில கப்பல்களை வாடகைக்கு எடுத்து சில பொருள்களுடன் வணிகர்களையும் கடல் வழி காட்ட கடலோடிகளையும் மாலுமிகளையும் அனுப்பியது. கூடவே தினந்தோறும் என்ன கப்பலில் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சில அலுவலர்களை அனுப்பிச்சி வச்சாங்க. டே நோட், உங்கள் கம்பெனியில் டே நோட் இருக்குங்களா? அப்படின்னா என்ன? ஒரு நிறுவனத்தில் என்ன தினசரி நடைமுறைகள் அப்படின்னு நடக்கிறத தான் குறித்து வைக்கிறது தான் டே நோட்டுன்னு சொல்லுவாங்க. 1600 வாக்கிலேயே கிழக்கிந்திய கம்பெனியில் இது நடைமுறை இருந்திருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் தாங்க ரொம்ப முக்கியம், ரிப்போர்ட்டிங் System. அங்கே என்ன நடக்குது அந்த கப்பலுக்குள்ளே அப்படிங்கிறத எந்த நாட்டில் இறங்குது, அங்கே என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறத ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு, மேலிடத்தில் ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு, ரிப்போர்ட்டிங் System பண்ணுறதுக்கு அங்கே ஆள் இருந்தாங்க. இப்போது சூரத்தில் இறங்கிய கப்பலில் இருந்தவங்க மன்னர் ஜஹாங்கீருடன் சண்டை போட்டிருந்தா வியாபாரம் செய்ய அனுமதி கிடைச்சிருக்காது, கம்பெனியே காணாமல் ஆகியிருக்கும். ஆனால் இணக்கமான அணுகுமுறையால் ஒரு வியாபாரிக்குரிய வியூகங்களால் அவரிடம் வியாபாரத்தின் அனுமதியை வாங்கினாங்க. சரி, 160 ஷேர் ஹோல்டர்களை கொண்டதுங்க இந்த கிழக்கிந்திய கம்பெனி. ஆனால் ஒரு ஷேர் ஹோல்டரும் அந்த கப்பலுக்குள்ளே இல்லைங்கிறது தான் முக்கியம். கிழக்கிந்திய கம்பெனி அவங்க ஃபாலோ பண்ண System தான் ரொம்ப முக்கியங்க. கிழக்கிந்திய கம்பெனி, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஆரம்பித்த காலத்தில் வாட்ஸ்அப் கிடையாது, ஜூம் கிடையாது, ஏன் அழைச்சி பேச ஃபோனோ மொபைலோ ஒன்று கூட கிடையாது. ஆனாலும் ரிப்போர்ட்டிங் சிஸ்டத்தை கடைப்பிடிச்சு வந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எங்கே எந்த அரசில் எந்த அனுமதி வாங்கணும், எந்த நாட்டில் எந்த பொருளுடைய விலை குறைவு, எந்த பொருளை நம்ம நாட்டில் விற்றா நிறைய பணம் கிடைக்கும் என்பது போன்ற குறிப்புகள் அனைத்தும் தலைமையகத்திற்கு போயிடுமாமாங்க. ஒரு பயணம் முடித்து ஒரு கப்பல் வரும்போது அடுத்த கப்பலுக்கு அந்த குறிப்புகளை அனைத்தும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதாவது இன்றைக்கி வேலையால் இருப்பாங்க, நாளைக்கு இருக்க மாட்டாங்க. ஆனால் எனக்கு வியாபாரம் நடக்க வேண்டும், அதற்கான System இயங்க வேண்டும் என்ற எண்ணக்கூடிய கார்ப்பரேட் வியாபார காந்த முறை அன்றே அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் செயல்பட்டிருக்குங்க.
இங்கே நம்ம சொல்ல வேண்டியது System தாங்க. இன்று எத்தனை நிறுவனங்களில் வந்து டே நோட் எழுதுறாங்க? நீங்களே ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா என்ன டே நோட் எழுதுறீங்களா? டாடா, பிர்லா, அம்பானி, அதானி நிறுவனங்கள்லாம் விட்டுருங்க. சிறு குறு நிறுவனங்களை கணக்கிலிடுங்கள். எத்தனை முதலாளிக்கு நேற்று நடந்த விற்பனை எவ்வளவுன்னு தெரியும், இன்றைக்கி எத்தனை வாடிக்கையாளர்களிடம் நடந்திருக்குது, விற்பனை நடந்திருக்குன்னு தெரியும், எத்தனை வாடிக்கையாளர்கள் கடைக்குள்ளே நுழைந்தாங்க, எதுவும் வாங்காமல் வெளியேறியிருக்காங்க என்பது தெரியும், எத்தனை பேர் நம்மிடம் கிடைக்கும் பொருளை நம்மிடம் வாங்காமல் நம்ம போட்டியாளர்கள்ட்ட போய் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அதற்கான காரணம் என்ன? அதாவது என் கடைக்குள்ளே வந்துட்டு ஒரு ஸ்பூன் வாங்குறேன்னு வந்தவங்க வாங்காமல் என்னுடைய போட்டியாளர்கள்ட்ட போய் வாங்கியிருக்காங்க, அது ஏன் அப்படின்னு தெரியுமா? நம்ம ஆட்கள்கிட்ட இதை பற்றி கேட்டால் உடனே என்ன பண்ணுவாங்க, கம்ப்யூட்டர் தட்டி இதான் என்கிட்ட இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. கம்ப்யூட்டரை தட்டினால் தெரிவதற்கு முதலாளி எதுக்குங்க? அதுக்கு வெறுமனே ஏஐ போதுமே. சிஸ்டம்னா எல்லோரும் சரியான நேரத்திற்கு கடையை திறக்கிறது, வாசல் தெளித்து ஊதுவத்தி ஏற்றி வைக்கிறதுன்னு நினைக்கிறாங்க. அது அல்லைங்க. முதலாளி கல்லாவில் இல்லாவிட்டாலும் வியாபாரம் நடக்க வேண்டும் என்பதற்கான அச்சாணியே System. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இருக்கிறீங்க இல்லை, அங்கேனா வியாபாரம் நடக்கணும், அதுதாங்க System. அது விற்பனையோ வாக்குவாதமோ பாராட்டோ எதுவாக இருந்தாலும் இன்று என்ன நடந்திருக்கிறது அப்படின்னு முதலாளிக்கும் மேலாளருக்கும் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அதை ஊழியர்கள் முறையாக ஆவணப்படுத்த வேண்டும். அதற்கான பயிற்சியிலே நீங்கள் ஊழியர்களுக்கு வழங்கியிருக்கணும். இன்று என்ன விற்பனை என்பதை நேற்றைய விற்பனையோடு தொடர்பு படுத்தி பார்க்க ஏதுவாக நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்க்கும் வச்சுருக்கணும், கணக்கு வச்சுருக்கணும். கடந்த வருடம் இதே மாதம் இவ்வளவு விற்பனை செய்திருக்கிறோம், இந்த வருடம் இந்த மாதம் அதை தாண்டி இருக்கிறோமா என்பதை ஊழியர்கள் யோசிக்கும் அளவிற்கு நீங்கள் வந்து அவங்களுக்கு பயிற்சி தரணும். கம்ப்யூட்டர் தட்டி விற்பனையை பார்த்ததும் நம்ம வளர்ந்து கொண்டு இருக்கிறோம், தேய்ந்து வருகிறோமா அப்படின்னு கணிக்கிறதுக்கு உங்கள் ஊழியர்களுக்கு நீங்கள் பயிற்சி தந்திருக்கணும். சரி, System என்றால் கம்ப்யூட்டர் அல்ல, மனித சக்திகளை அவர்களது உற்பத்தி திறனை ஒரு நிறுவனத்தின் உற்பத்தி திறனுக்கு சாதகமாக்கி வழிநடத்துவது. System என்பது ஒருவர் வேலையில் இருக்கிறார் இல்லை என்பதை தாண்டி அந்த வேலையை இன்னொருவர் பொறுப்பெடுத்து சிறப்பாக முடித்து ஒர்க்கிங் செயின், அதாவது வேலை சங்கிலியின் தரம் குறையாமல் பார்த்துக்கொள்வது தாங்க. சிம்பிளாக வடிவேலு அண்ணா பாஷையில் சொல்லணும்னா எதையும் பிளான் பண்ணி பண்ணணும் என்பது கூட System தாங்க. அதனால் உங்களுடைய கம்பெனியில் ஒரு சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் தொழிலில் அதை கரெக்டாக இருக்கா, நீங்கள் அங்கே உட்காந்துருந்தாலும் இல்லைனாலும் அங்கே வேலை நடக்கணும். இன்றைக்கி என்னுடைய என்கிட்ட வேலை செய்கிற ஊழியர் வந்து இந்த வேலையை அங்கே பண்ணுவார் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுருக்கணும். எங்கேருந்து என்ன ஃபோன் பண்ணி கேட்டாலும் நீங்கள் அதை சொல்லணும், நடக்கிற விஷயங்கள் தெரியணும். அதுதாங்க ப்ராப்பர் System தொழிலுக்கு. சரி, இதுக்கு ஊழியர்கள் வந்து நல்லா அமையணும். ஊழியர்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும் ஒரு முதலாளியாக? அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. நன்றி.